நான் நாடாளுமன்றத்தில் நரேந்திர மோடியிடம் நீங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு மேற்கொண்டாக வேண்டும் சொன்னோம். அரசமைப்புச் சட்டத்தை உங்கள் மனதில் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று கூறினோம். இப்பொழுது பயத்தினால் மட்டுமே நரேந்திர மோடியே வாயை திறந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் என்று கூறியுள்ளார். அதே பயத்தினால் இப்போது அரசமைப்புச் சட்டத்தை குறித்தும் எதிராக எதுவும் பேசுவதில்லை. இப்போது எங்களிடம் மூன்று கோரிக்கைகள் உள்ளன. முதல் கோரிக்கை ஜாதிவாரி கணக்கெடுப்பு. இரண்டாவது கோரிக்கை தனியார் கல்லூரிகள், கல்வி நிறுவனங்களில் மிகவும் பின்தங்கியவர்கள், பிற்படுத்தப்பட்டோர், OBC, ஆதிவாசிகளுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டாக வேண்டும். SC, STக்கான உங்களுக்கு எல்லாம் கிடைக்காத அனைத்து திட்டங்களும் அதற்கான பணமும் உங்களுக்கு வந்து சேர வேண்டும். அடுத்து நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். பீகார் போலீசார் என்னை தடுக்க முயன்றனர். அவர்களால் முடியவில்லை. அவர்களால் ஏன் முடியவில்லை தெரியுமா? காரணம், உங்கள் சக்தி எனக்கு பின்னால் நிற்கிறது. இது யாரிடம் உள்ளதோ அவரை உலகின் எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. இதற்காக நாங்கள் தெருவிலிருந்து நாடாளுமன்றம் வரை போராடுவோம். என்ன நடந்தாலும் இதை 100% நடத்திக் காட்டுவோம்.